வணக்கம் உறவுகளே, நான் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். நாங்கள் துபாய் டூர் எல்லாம் முடிச்சு கொண்டு வீட்டை வந்துட்டோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முருங்கைக்காய் வர செய்யப்போகிறேன். இந்த வரை வந்து எல்லாருமே சாப்பிடக்கூடிய, இலகுவாக சாப்பிடக்கூடிய ஒரு வரை தான் நான் செய்ய போகிறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறுவர்களுக்கு இந்த வரையை இலகுவாக சாப்பிடக்கூடிய முறையில் தான் நான் செய்திருக்கிறேன். அதை எப்படி செய்யலாம்னு சொல்லி உங்களுக்கு நான் படிப்படியாக காட்டித்தரப்போகிறேன். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக அமையும். என்றபடியாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீர்கள்னு சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ வாங்க, நாங்கள் தொடர்ந்து இந்த சுவையான இலகுவாக சாப்பிடக்கூடிய இந்த முருங்கைக்காய் வர எப்படி செய்யலாம்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம் படிப்படியாக. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் முருக்கங்காய் எடுத்திருக்கிறேன். இந்த முருக்கங்காய் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற அளவில் எடுத்துக்கொள்ளுங்கோ. நான் ஒரு ஒரு ஆறு ஏழு முருக்கங்காய் வருமென்று தான் நினைக்கிறேன் எடுத்திருக்கிறேன். அதை அதனுடைய தோல்களை நாங்கள் முதல் நல்ல வடிவாக சீவி அகற்ற வேணும். இப்படி வடிவாக நல்லா இழுத்து அந்த தோல்களை தோல்களை இப்படி கட் பண்ண கட் பண்ண അതിൻ്റെ தும்பு மாதிரி அந்த தோல்கள் எல்லாம் வந்து கொண்டு இருக்கும். அந்த தும்பு மாதிரி அந்த தோல்களை எல்லாத்தையும் எடுத்துட்டு தோல்களை மேலும் மேலும் நாங்கள் உரிச்சு எடுத்தோம்னு சொன்னால் நல்லா க்ளீனாக வந்துடும். இதை வந்து நாங்கள் பாதியாக்கக்கூடாது, அப்படியே முழுசாக போட்டு தான் அவிக்கணும். ஏன்னு சொன்னால் இதனுடைய சத்துகள் வந்து அப்படியே வெளியேறாமல் எங்களுக்கு அப்படியே கிடைக்கும். அதுக்காகத்தான் நாங்கள் அப்படியே முழுமையாக போட்டு நாங்கள் அதை முதல் அவிச்செடுக்க போகிறோம். என்ன தயாரிப்பாக இருந்தாலும், அதாவது முருங்கைக்காயில் நீங்கள் பொரியலோ வரையோ குழம்போ அல்லது தொக்கோ என்ன செய்கிறதா இருந்தாலும், நீங்கள் அந்த முருங்கைக்காயை வந்து பொரியல் செய்கிறதா இருந்தால் என்ன, என்ன செய்கிறதா இருந்தால் என்ன, நீங்கள் அதை முழுசாக சமைக்கிறதன் மூலம்தான் அதனுடைய சத்தை நாங்கள் முழுமையாக பெறக்கூடியதாக இருக்கும். இதை வந்து நான் தோலெல்லாம் அகற்றி வ வடிவாக இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். அது க்ளீன் பண்ணுறது தான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி தெரியாதவர்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கோ இந்த முருங்கை காயை எப்படி க்ளீன் பண்ணி நாங்கள் எடுக்கிறதுன்னு சொல்லி. இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் எல்லாமே வடிவாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஒருக்கா நான் கழுவி எடுக்கிறேன். அதில் கொஞ்சம் உப்பு போட்டு கலந்து தான் கழுவி எடுக்கிறேன்னு சொன்னால் எந்த வித கிருமிகளும் இருக்காமல் அப்படியே நான் சட்டிக்குள்ளே கழுவி மாற்றி கொண்டு இருக்கிறேன். சட்டியிலும் பார்த்திங்கன்னு சொன்னால் எவ்வளோத்துக்கு முருக்கங்காய் போடுறோமோ அவ்வளோ அந்த அளவுக்கு தண்ணி நின்றா காணும். நல்லா வத்தின பிறகு நாங்கள் அந்த முருக்கங்காயை வடிச்செடுக்கலாம். பாருங்கோ, இதுக்கு தேவையான உப்பு உப்பையும் நாங்கள் போட்டு தான் அவிக்க வேணும். பாருங்க, சரியாக அதனுடைய முருக்கங்காயின் மட்டத்துக்கு இருக்குது. இதுக்குள்ள வந்து நான் மூன்று பல்லு உள்ளியும் போடுறேன். ஏனெண்டா இந்த முருங்கை வரைக்கு வந்து முருங்கைக்காய் வரைக்கு வந்து உள்ளி போட்டால் நல்லா இருக்கும். உள்ளியை நீங்கள் என்ன விதமாக வேண்டுமென்றாலும் சேர்த்து கொள்ளலாம். ஆனால் நான் சேர்க்கிற விதம் வித்தியாசம். நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உள்ளியை நான் எப்படி நான் இணைக்க போகிறேன்றதை உங்களுக்கு வடிவாக காட்டி தருவேன், காட்டுறதாக இருக்கிறேன். நல்லபடியாக நீங்கள் தொடர்ந்து பாருங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லபடியாக வடிவாக அவிய வச்சிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் அவிஞ்சிருக்குமென்று தான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு பத்து நிமிஷம் அளவில் அவிஞ்சிருக்குது. இன்னும் கொஞ்சம் அவிய விட்டுட்டு நாங்கள் எடுக்க சரியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் இதுக்கு இந்த முருங்கைக்காய் சதை வரைக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் ரெண்டு சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். ரெண்டு செத்த மிளகாய், அதாவது காய்ந்த மிளகாய் எடுத்து வெட்டி வச்சுருக்கிறேன். அதே நேரத்தில் இப்போ முருக்கங்காயையும் வந்து நான் வந்து அடுப்பிலேருந்து இறக்கி எடுத்துட்டேன். தேங்காய்ப்பு எடுத்திருக்கிறேன், கடுகு எடுத்திருக்கிறேன், பெரிய சீரகம் எடுத்திருக்கிறேன், மற்றது மஞ்சள் எடுத்திருக்கிறேன். உப்பு ஏற்கனவே போட்டு இந்த முருக்கங்காய்க்கு அவிச்சாச்சு. பிறகு நீங்கள் டேஸ்ட் பார்த்து நீங்கள் போடலாம். இப்போ முருங்கங்காய் சீவி எடுக்கிறது எப்படி க்ளீன் பண்ணி எடுக்கிறதுன்றதை உங்களுக்கு நான் வடிவாக காட்டினா நீங்கள் வடிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முருங்கைக்காயினுடைய சதைகளை எப்படி சீவி எடுக்கிறதுன்னு சொல்லித்தான் இப்போ நான் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறேன். நான் கரண்டியால் தான் சீவி எடுக்கிறேன். நான் நீங்கள் கெதியாக சீவி எடுக்கிறதா இருந்தால் சின்ன ஒரு கத்தி பாவிக்கிறதும் பொருத்தமாகத்தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு சதை வந்திருக்குது எனக்கு இந்த முருங்கங்காயினுடைய சதை. அதுக்கு மேலே இந்த உள்ளியையும் அவிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். சரி, இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டது. இனி நாங்கள் தாச்சி அடுப்பில் வச்சு அது இந்த வரைக்கு தேவையான எண்ணெயை நீங்கள் என்ன எண்ணெய் வேணுமென்னு சொன்னாலும் நீங்கள் பாவிச்சு கொள்ளுங்க உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இது வந்து கடுகு முதல் எண்ணெயை ஊற்றி அது நல்லா கொதித்த பிறகு எண்ணெய் கொஞ்சம் கொதித்த பிறகு கடுகை போட்டு வெடிக்க விட்டுட்டு அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னு சொன்னால் பெருஞ்சீரகம், இந்த பெருஞ்சீரகத்தை நாங்கள் சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து வச்சுட்டு இப்போ காஞ்ச மிளகாய், அதாவது செத்த மிளகாய், வெள்ளை வெங்காயம் எல்லாம் நல்ல வடிவாக வெட்டி வச்சுருக்கிறோம். அதையும் இதோடு இணைச்சி கொள்ளுவோம். பச்சை மிளகாயும் வெட்டி வச்சிருக்கிறேன். உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பாவிச்சு கொள்ளுங்க பச்சை மிளகாயை. என்னென்னு சொன்னால் காஞ்ச மிளகாய், செத்த மிளகாயும் போட்டிருக்கிறேன். என்னபடியாக பச்சை மிளகாயும் பச்சை மிளகாய் வட்ட வடிவமாக தான் வெட்டி வச்சிருக்கிறேன். அநேகமாக வரை பொரியலுக்கு நான் வட்ட வடிவமாக தான் இந்த பச்சை மிளகாயெல்லாம் வெட்டி எடுக்கிறது வழக்கம். என்னபடியாக அதுக்கேற்ற மாதிரி நான் வெட்டி இப்போ நல்ல வடிவாக வதக்கி எடுத்து கொண்டிருக்கிறேன். இது வந்து ஒரு பொன்னிறமாக, ஒரு கோல்டன், அதாவது ப்ரௌன் கலரில் வரக்கூடாது, ஒரு பொன்னிற ப்ரௌனில் வர வேணும். அந்த பதத்துக்கு நாங்கள் வந்தோடனே நாங்கள் இந்த சதையிலையும் அதுக்குள்ளே போட்டு நாங்கள் இதண்டலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு முதல் வந்து நாங்கள் தேங்காய் பூவை இப்போ நாங்கள் சேர்க்க போகிறோம். அதாவது தாளிப்புக்கு மேலே தேங்காய் பூவை போட்டு அதுக்கு மேலே மஞ்சளை போட வேணும். மஞ்சளை இந்த தேங்காய்க்கு மேலே போட்டால் எங்களுக்கு நல்ல கலராகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். கூடுதலாக தேங்காய்ப்புக்கு மே மேலே தான் வரைகள் செய்யக்கலாம் போடுவீனும். என்னென்னு சொன்னால் அந்த தேங்காய் பூவில் அந்த மஞ்சள் அப்படியே பற்றி பிடிச்சிடும். அதுக்காக அப்படியே போட்டு வறுத்தெடுப்பினோம். அதே நேரத்தில் தேங்காயும் கொஞ்சம் வறுபட்டு வந்ததாக இருக்கும். முழுமையாக வறுபடக்கூடாது, ஏனென்றால் தொடர்ந்து அந்த முருங்கை சதையோடும் சேர்ந்து வறுபட வேணும். என்றபடியாக எங்களுக்கு ஒரு அரைப்பதத்துக்கு வறுபட்டால் போதும். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் நாங்கள் இன்னும் கல சேர்த்து கொள்ளலாம். இருந்தாலும் நீங்கள் உப்பு போ சேர்க்கும் பொழுது அவதானமாக நீங்கள் டேஸ்ட்டை பார்த்து பார்த்து நீங்கள் போடுறது தான் நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த உள்ளி அவிச்சு வச்சுருந்த நாங்கள் தானே, அதை நான் கையால் பிணைஞ்சு போடுறேன். ஏன்னு சொன்னால் அப்படியே பிணைஞ்சு போடக்குள்ள இந்த தேங்காய்ப்பு கலவையில் அப்படியே கலப்படும். நீங்கள் துண்டு துண்டாக வட்டி போட்டிங்கன்னு சொன்னால் அப்படியே துண்டு துண்டாக அங்கங்கே நிற்கும். ஆனால் நாங்கள் இப்படி நசிச்சு போ அவிச்சு போட்டு நசிச்சு போடக்குள்ள அது வந்து எல்லாவற்றோடும் அப்படியே அந்த உள்ளியினுடைய சுவை அப்படியே சேரும். அண்டபடியாக நான் அதை நசிச்சு தான் போட்டிருக்கிறேன். இந்த பதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முருங்கைக்காயினுடைய சதைகள், அதாவது சீவி வச்ச சதைகளை நாங்கள் இப்போ இணைக்கிறோம். இணைச்சி நல்ல வடிவாக நாங்கள் இப்போ வறுத்தெடுக்க வேணும். அடிப்பிடிக்க விடாமல் பார்த்து கொள்ள வேணும். அது முக்கியமான ஒரு விஷயம். அண்டபடியாக அடிப்பிடிக்காத சட்டியில் நீங்கள் இந்த வரையை செய்கிறது பொருத்தமாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கைவிடாமல் நாங்கள் கொஞ்சம் நேரம் கிளறி கொடுக்க வேணும். என்னென்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணி பதமாக தான் இருக்குது, கொஞ்சம் தண்ணி பதம் நீங்கணும். இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சின்ன சீரகமும் மிளகும் சேர்த்து அடித்து பச்சையாக வச்சுருக்கிறேன். அதில் ஒரு கொஞ்சமாக சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவு வரும், அதையும் நான் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக ஏற்கனவே வந்து இந்த சதையை நாங்கள் அவிச்சு தான் எடுத்திருக்கிறோம். இந்த மு முருக்கங்காயினுடைய சதையை ரெண்டபடியாக நான் கெதியாக வரப்படக்கூடியதாக இருந்தது. ரெண்டபடியாக இப்போ முழுமையாக நல்ல வடிவாக அது வந்து ஒரு வரைப்பதத்துக்கு நல்ல வடிவாக வந்திருக்கு. நாங்கள் இதை வரையண்டு தான் சொல்லுவோம், முருங்கைக்காய் வரையண்டு தான் இதை சொல்லுவோம். ரெண்டபடியாக இதுக்கு மேலே இனி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக மல்லித்தழை நான் வெட்டி வச்சிருக்கிறேன். அந்த மல்லித்தழையையும் அழகாக தூவினம்னு சொன்னால் பாருங்க, இதுதான் மல்லித்தழை. தூவினம்னு சொன்னால் நல்ல சுவையான முருங்கைக்காய் வரை. இது வந்து சிறுவர்களுக்கு வந்து எந்தவித சிரமமும் இன்றி, அதாவது முருங்கைக்காயை காந்தி காந்தி சாப்பிடணும்னு சொல்லி சொல்லுவினம். ஆனால் இந்த சிறுவர் சில சிறுவர்களுக்கு அப்படி சாப்ப சாப்பிடுவது பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கும். அப்படியானவர்களுக்கு இப்படியான ஒரு வரையை செய்து கொடுக்கிறது பொருத்தமாக இருக்கும். அதாவது சிரமப்படாமல் சாப்பிடுவார்கள். ஆனால் அந்த முருங்கைக்காயை நாங்கள் வாயில் வச்சு காந்தி அந்த முருங்கைக்காயுடைய தோல் வர்ற பதத்தையும் ஒரு க சப்பி சாப்பிட்டு அப்படியே இதண்டா அதனுடைய சுவை வந்து எங்களுக்கு அப்படியே கிடைக்கும். நாங்கள் அப்படித்தான் சாப்பிட்றது. ஆனால் இது பிள்ளைகளுக்காக நான் இப்படி சாப்பிட்றதுக்கு இலகுவாக இருக்குமென்றதுக்காக உங்களுக்கு நான் இப்படி செய்து காட்டியிருக்கிறேன். இதுவும் ஒரு அருமையான டேஸ்ட்டாக தான் இருக்கும். அப்படியே ஒரு சாதத்தோட அப்படியே சாப்பிடக்கூடியதாக இருக்கும். இப்போ நான் இதை சாப்பிட்றதுக்கு குத்தரிசி வந்து நான் இன்றைக்கு வடிச்செடுக்க போகிறேன். சில வேளையில் நான் ரைஸ் குக்கரில் போடுறேன்னா நான் இன்றைக்கு வடிச்செடுக்கிறேன். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கணவாய் அதையும் பொரியலாக செய்து எடுக்க போகிறேன். என்னென்னு சொன்னால் இந்த முருங்கைக்காய் வரையோட கணவாய் பொரியல் மிகவும் டேஸ்ட்டாக இருக்கும். மண்டபடியாக கணவாயையும் அவிய வச்சு இப்போ நான் அந்த கணவாயையும் பொரியல் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த கணவாய் பொரியல் எல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே வேறு காணொலியில் போட்டிருக்கிறேன். நீங்கள் முடிந்தால் என்னுடைய சேனலில் தேடி நீங்கள் பார்க்க விரும்பினால் பார்த்து கொள்ளலாம். பாருங்கோ, இதையும் அடிப்பிடிக்க விடாமல் நல்ல வெங்காயம், காஞ்ச மிளகாய், உப்பு, மிளகு எல்லாம் போட்டு நல்ல வடிவாக உருட்டி பிரட்டி நல்ல டேஸ்டான ஒரு பொரியல் ஒன்று பொரித்து முடிவுக்கு வந்து கொண்டிருக்குது. பொரிய கணவாய் பொரியலுக்கு பார்த்திங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அதிகமாக நான் வெங்காயம் சேர்க்கிறது. என்னென்னு சொன்னால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கணவாய் பொரியலோடு அந்த வெங்காயம் சேர்க்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இறுதியாக நான் மிளகு சேர்த்தேன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த வெள்ளை சுரக்காய், வெள்ளை பூசணிக்காய்ன்னு சொல்கிறது சுரக்காய், அதையும் ஒரு கறி பால் கறி வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து வெட்டிட்டு தண்ணியையும் ஊற்றி உப்பு போட்டு மஞ்சள் போட்டு பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் போட்டு அப்படியே தேங்காய் பால் போட்டு கொதிக்க வச்சு எடுத்திருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் எங்களுக்கு சாப்பாடுகள் எல்லாம் தயாராகிட்டுது. குத்தரிசி சோறு நல்ல பூ போல் நல்ல அழகாக வந்திருக்குது இந்த ரைஸ். இதோட வந்து இலகுவாக சாப்பிடக்கூடிய நல்ல மணம் மணக்குது. டேஸ்ட்டும் அப்படித்தான் இருக்குது. நான் ஏற்கனவே டேஸ்ட் பண்ணியும் பார்த்தேன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அதையும் நாங்கள் இணைச்சி கொள்ளுவோம். இன்றைக்கு வந்து இந்த குத்தரிசி சோறும் இந்த முருங்கை இலை சதை வரையும் தான் உங்களுக்கு மெயினாக நான் இதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி காட்டுறதுக்காக எடுத்திருக்கிறேன். அதே நேரத்தில் இந்த பூ வெள்ளை பூசணி பால் கறி, பால் சொதி என்று தான் சொல்லலாம் இதை. என்னென்னு சொன்னால் கொஞ்சம் சொதி பதமாக வச்சிருக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி சொதி வைக்கல. அதோடு பார்த்திங்கன்னு சொன்னால் கோழி இறைச்சி கறி, கோழி இறைச்சி கறியோட கணவாய் பொரியலும் சேர்த்தேன்னா இந்த கணவாய் பொரியலை நான் இதில் உங்களுக்கு போட்டு காட்டையில். ஏன்னு சொன்னால் இது வந்து என்னுடைய மகளுக்குரிய சாப்பாடு. அவள் கணவாயை விரும்பி சாப்பிடுவதில்லை. ரெண்டபடியே நான் அதை தவிர்த்துட்டு அவளுக்கு கோழி கோழிக்கறியோட இந்த வெள்ளை பூசணியும் நீத்து பூசணி என்று சொல்கிறதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த பூசணியை நீத்து பூசணி என்று சொல்லுவோம். முருங்கைக்காய் சதை வரையோட அழகாக செய்து வச்சிருக்கிறேன். உங்களுக்கு நல்ல அழகாக இந்த முருங்கைக்காய் சதை வரை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி படிப்படியாக நல்ல அழகாக உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். நீங்களும் இதை போல் செய்து உங்களுடைய குழந்தைகளுக்கு கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு மகிழ்ந்துட்டு எனக்கு கொமெண்டில் தெரிவிங்கோ இது எப்படி இருக்குதுன்னு சொல்லி. மீண்டும் ஒரு ஆரோக்கியமான உணவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.